அர்ஜுனன் கிருஷ்ணனிடத்திலே தன்னை சரணாகதி பண்ணிக் கொள்கின்றான். இப்போ கிருஷ்ணர் வந்து ஒரு அர்ஜுனன் என்ன சொன்னா, மனமுடைந்து போர் செய்ய மாட்டேன்னு சொல்றான். கிருஷ்ணர் ஒரு சின்ன ஸ்மைல், அழகானவர் கிருஷ்ணர் இல்லையா, அழகா ஒரு ஸ்மைல் பண்றார். ஸ்மைல் பண்ணிட்டு ஒரு அறிவுரையை சொல்லுகின்றார். என்ன அப்படின்னா, தமுவாச்ச ஹிருஷிகேஷ பிரஹசன்னிவ பாரத சேனையோரூப யோர்மத்தியே அப்படின்னா, இங்கே இது மாதிரி வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனிடத்தையே சொல்லுகின்றார். ரெண்டு படைகளுக்கு நடுவே துக்கத்தோடு இருக்கின்ற அர்ஜுனனை பார்த்து ரிஷிகேஷன், அதாவது கிருஷ்ணன் புன்னகையோடு இந்த வார்த்தைகளை சொல்லுகின்றார். அர்ஜுனா, துக்கப்படக்கூடாதவர்களை பற்றி நீ துக்கப்படுகின்றாய், அதே சமயம் ஞானியைப் போலவும் பேசுகின்றாய். இறந்தவர்களுக்காகவோ அல்லது உயிரோடு இருப்பவர்களுக்காகவோ பண்டிதர்கள் எப்போதும் துக்கப்படுவதே இல்லை. அதாவது பண்டிதர்கள்னு சொன்னா ஞானிகள். ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஃப்ரெண்டு சோகமா இருக்கிறப்ப, ஏன்னா ஒரு சாதாரண விஷயத்துக்கு போய் கவலைப்படுற, உன்னை பார்த்தா புத்திசாலி மாதிரி பேசுற, ஆனா கவலைப்படுறியேன்னு சொல்ற மாதிரி கிருஷ்ணன் அர்ஜுனனுடைய கவனத்தை உடல்ல இருந்து ஆத்மாவுக்கு மாத்த ஆரம்பிக்கிறார். அதாவது கிருஷ்ணர் ஆன்ம தத்துவத்தை விளக்க ஆரம்பிக்கிறார். இது வந்து கீதையினுடைய முக்கியமான இடம். நான் எந்த காலத்திலேயும் இல்லாதவனும் கிடையாது, நீயும் இல்லாதவன் கிடையாது, இந்த மன்னர்கள் இல்லாதவர்கள் இல்லை, இனிவரும் காலத்திலும் நாம் எல்லோரும் இல்லாமல் இருக்க போவதே இல்லை. சிம்பிளா சொல்லணும்னா எல்லா காலத்திலையும் நாம் இருந்திருக்கோம், இருக்கோம், இருப்போம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். இந்த உடம்பு வந்து மாறிக்கொண்டே இருக்கும், ஆனா உள்ளே இருக்கிற ஆன்மா என்றுமே அழிவை எய்தாது. நீ விளையாடுற ஒரு கேம்ல அவதார் மாறிக்கிட்டே இருக்கும், ஆனா கேம் விளையாடுற நீங்க மாறவே மாட்டீங்க. அதே மாதிரிதான் ஆத்மாவும். உடல் மாறும், ஆன்மா மாறாது, அது நிரந்தரமானது அப்படின்னு சொல்றார். உடலை உடையவனுக்கு ஆன்மா, அதாவது இந்த உடலில் குழந்தை பருவம், இளமை, முதுமை எப்படி ஏற்படுகின்றதோ அதே போல வேறு ஒரு உடலை அடைவதும் ஆன்மாவிற்கு நிரந்தரமானது. அதாவது இதுல வந்து தீரர்கள், ஞானிகள் வந்து இதுல மயங்குவதே கிடையாது. ஒரு சட்டை நம்ம போட்டுக்கிறோம், இன்னைக்கு போடுறோம், நாளைக்கு வேற சட்டை போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த உடம்புங்கிற குழந்தை பருவத்திலே இருந்து இளமைக்கும் முதுமைக்கும் மாறுவிடுகின்றது. ஆனா ஒரு நாள் இந்த உடம்பு அழிஞ்சாலும் கூட உள்ளே இருக்கிற ஆன்மா அடுத்த உடம்புக்கு பயணப்பட்டு போய்விடும். மரணம் என்பது ஒரு முடிவே கிடையாது, அது ஒரு மாற்றம்ங்கிற ஆழமான உண்மையை கிருஷ்ணர் நமக்கு இங்க சொல்ல முயற்சி பண்றார். இந்த உடம்பு வந்து தற்காலிகமானது, ஆனா நம்மளுடைய ஆத்மா வந்து நிரந்தரமானது அப்படிங்கிற அந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையிலே வர்ற இழப்புகள், மாற்றங்கள் பத்தி நம்ம ரொம்ப கவலைப்படவே மாட்டோம். ஏன்னா நம்ம யாருமே அழியாதவர்கள். அர்ஜுனனுடைய இந்த குழப்பத்தை ஆன்மா அழியாது அப்படிங்கிற பெரிய உண்மையை சொல்லுகின்றான் கிருஷ்ணன். எப்படி வந்து அவனுடைய குழப்பத்தை களைய முயற்சி பண்ணுகின்றார். அர்ஜுனன் கேட்டது நான் போர் செய்யவா வேண்டாமா, கிருஷ்ணன் பேச ஆரம்பிச்சது நீ யார் அப்படிங்கிற ஆழமான ஒரு கேள்விக்கு பதில். இதுதான், இப்படித்தான் கீதை. நான் யாருங்கிற அந்த ஆழமான கேள்விக்கு ஆத்ம தத்துவத்தை இன்னும் விளக்கமா சொல்ல போறேன். அது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.